ஆ,
ரொம்ப வெளியில நிக்கிறேன். ம- ரொம்ப காத்தா இருக்கு. சவுண்டா இருக்கும், பரவாயில்ல. ஏன் கேக்குதா?
ஒரு நிமிஷம் இருங்க. ஆ ஆ, ஆ, சொல்லுங்க. ஆ, கடுமையான காத்தா இருக்கே. ஆ,
ஆமாங்கய்யா, சரியான காத்தா இருக்கு.
ஆ, கவனமா இருங்க. ஆ, சரி. ம்
ஆ ஐயா, ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
ம்.
ஆ நல்ல முயற்சி, நல்லா ஓரளவு நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ம். இதை நம்ம வந்து ஆ, இது வேற மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணி வீடியோ பெருசு பண்ணலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொண்டு வரலாம்.
ஆ ஆ ஆ ஆ.
இதுல இது கூட வந்து நீங்க ஒரு இது சொல்லுவீங்கல்ல,
ம்.
அந்த ஃபுட்டு வந்து மூணு டைப்பா உடம்புல ஸ்டோர் ஆகுதுன்னு சொல்றோம் இல்லையா? ம்.
ஆமா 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 ஆமா. ஆ
அது இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ பண்ணலாம்.
ஆ, சரி சரி.
அவங்க அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட கேட்குறேன், அவங்க எந்த சாஃப்ட்வேர்ல பண்ணாங்கன்னு. நான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த கொஞ்சம் ஸ்கிரிப்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் பெருசா.
ஆ ஆ.
அது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நம்ம வந்து இந்த கான்சியஸ்னஸை பத்தி ஆட் பண்ணணும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ.
ஆமா, ஏன்னா நம்ம சிக்ஸ்த் சென்ஸுக்கு வரப்போ தான் நம்மளுக்கு கான்சியஸ்னஸ் வருது இல்லையா? ஸோ அதை வந்து அதே மாதிரி உடம்பு வந்து ஆறாவது நிலைக்கு வரப்போ உடம்பு வீக் ஆயிடுது, ஆனால் அறிவு நிலை ஜாஸ்தியாகுது.
ஆமா. ம் ம் ம்
ஸோ செவன்த் ஸ்டேஜை வந்து யோகிக்குன்னு சொல்லுங்க, அதுவும் ஓகே தான்.
ம்.
நம்ம சயின்டிஃபிக்காக சொல்லும்போது மேன் பிகேம் அன் ஆட்டம்னு சொல்லிடுவோம். நம்ம அந்த மாதிரி கொண்டு போவோம்.
சரி. ஆ, சரி. ஆ ஆ, ரைட். அருமை. ஆ ஆ ஆ.
ஹியூமன் வந்து அதுதானே நடக்குது இல்லையா நம்ம? ஸோ
ஆமா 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 ஆமா. எனர்ஜி லாஸ் ஆகாம ஆட்டம்ல இருந்து எடுத்துக்குதா ஸ்டெபிலைஸ் நியூட்ரான். அதாவது ஆஹ், அதாவது நி- அதாவது என்னன்னா நியூட்ரான் வந்து நியூட்ரான் ஸ்டெபிலைஸ் பண்ணிக்குங்கிறது விஞ்ஞானமே. அதுதான் நம்மளுடைய கண்டுபிடிப்பு. உடம்புக்கும் அதுதான், சாதாரண மெட்டீரியலுக்கு வந்து வாட்டர் உலகத்துல எல்லாத்துக்கும் இதுதான் ஸ்டெபிலைஸ் பண்ணி இப்போ பாடிக்கு அதுதான்.
ஆமா ஆமா.
ம்
என்ன யோகிகள் எல்லாம் சொல்றாங்க, இருந்தாங்க மறைஞ்சு போயிடறாங்கன்னு சொல்றாங்க, எப்படி மறையிறாங்க?
ம். அது ஏதோ நடக்குதுங்க ஐயா, ஏதோ முயற்சி பண்றாங்க. உடம்ப கெமிக்கல் ரியாக்ஷன் ஏதோ நடக்குது. அதாவது என்னென்னமோ இருக்குது உடம்புக்குள்ள, அது நமக்கு எதுவும் தெரியல.
ம்.
அதுதான் விஷயமே. இப்ப அஹ், ஒரு அஹ், ஒரு மாலிகுல், அதாவது ஒரு வாட்டர் ஒரு water molecule equal to one milli வாட்டுங்கிறது நம்ம தானே கண்டுபிடிச்சோம்.
இல்ல இல்ல இப்போ, ம்.
உலகத்துல யாரும் சொல்லலையே. ம்.
அதை பத்தி பேசினாலே வந்து எல்லாரும் அப்படி கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. இது ஒரு மாலிகுள்ள ஒன் மில்லி வோல்டா அப்படிங்கிறது தான் நம்ம milli sorry milli sorry milli volt அது சொன்னாலே வந்து ஆஹ் அதான் மாலிகுல் லெவல்ல பேசும்போது தான் ஓ அப்ப எனர்ஜி எப்போதுமே இருக்குங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ்.
மில்லி வாட் மில்லி வா ஆ milli watt milli milli watt milli watt. ஆமா ஆமா. உலகத்துல வேற எங்கேயும் எவிடன்ஸ் கிடையாது.
ஆமா ஆமா.
எல்லாம் கண்டபடி உடவி இருக்கானுங்க. எல்லாம் இது தெரியாமையே உடவி இருக்கானுங்க. எலக்ட்ரான் வோல்ட்டை பத்தி பேசினாங்க தவிர அது வேற. இது வந்து பாத்தீங்க, இது நம்மளது பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ், இது பயங்கர ஃபோர்ஸ்.
ம்.
அது வந்து வேற மாதிரி சொல்றேன், எலக்ட்ரான் வோல்ட்னு சொல்லி எதை விட்டுட்டு போயிட்டானுங்க. ஆனால் இது வந்து ஃபோர்ஸ், இந்த லைஃப் ஃபோர்ஸ் இதுதான்.
இது இது வந்து இயற்கையை கட்டமைச்சிருக்குது, யாருக்குமே தெரியாது. அதனாலதான் இது யாருக்குமே தெரியாதனாலதான் இந்த நியூட்ரானை வச்சு கண்டுபிடிக்கலாம்னு கண்டுபிடிச்சதே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியாவோட பெண்மணி தான் கண்டுபிடிச்சாப்புல. மற்றபடிக்கு எவனுக்கு அந்த மூளையே வேலை செய்யல. நியூட்ரான் வந்து ஒண்ணுமேலே நினைச்சுட்டாங்க. கடைசியில பார்த்தா நியூட்ரானை வச்சுதான் புரோட்டானையே பிறந்தாங்க. அதாவது அடி ஆட்டமுக்கு அடிப்படையே வந்து நியூட்ரானும் புரோட்டான் தான். எலக்ட்ரானுக்கு அங்க வேலை இல்லை. இப்ப எலக்ட்ரானுக்கு வேலை இல்லைன்னா எலக்ட்ரான் வோல்ட்டுக்கே வேலை இல்லை அர்த்தம்.
ம் ம். ஓகே.
என்னது?
எலக்ட்ரான் வோல்ட். ஐயா, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்க நினைச்சேன்.
ஆ
இப்போ Elon Musk வந்து ரீசெண்டா ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்.
ஆ
ம். அந்த பேட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் போகும்.
ஆ எனக்கு அனுப்பிச்சு வைங்க.
ஓகேங்களா? அந்த பே அந்த பேட்டி அனுப்பிச்சு விடுறேன்.
ம் ஆ
அந்த பேட்டியில வந்து ஒரு இடத்துல இப்போ இப்போ மேல சேட்டலைட் இருக்குல்ல, அது பேர் என்ன?
ஆமா.
அந்த டெலிகாம் மறந்து போச்சு, அது பேர் என்ன?
ஸ்டார் லிங்க், ஸ்டார் லிங்க்.
எலான் மஸ்கோடது.
அவன் அவனு ஸ்டார் லிங்க்.
ஆ, ஸ்டார்லிங்க்.
ஆமா.
அந்த அந்த சேட்டலைட்ஸ்க்கு வந்து ஒரு அதுல ஒரு கொஸ்டின் இருக்கும்.
ம். சரி.
அதாவது உங்க நேஷனல் டிசாஸ்டர், இப்போ சேட்டலைட்ல இருந்து டெலிகாம் பண்றப்ப டிசாஸ்டர், அதாவது நம்ம பூமியில நிலநடுக்கம் இது மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது எப்படி வேலை அஹ் அது எப்படி அது எப்படி வேலை செய்யும்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க.
நிறைய தொ- தொந்தரவு வருது. ஆமா ஆமா. சரி.
ம். அது கேட்டதுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு பாயிண்ட் சொன்னாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, அப்படி ஒரு சுச்சுவேஷன் வர்றப்ப சேட்டலைட் அங்க சோலார் சிஸ்டம் இருக்குல்ல, நம்ம சோலார் எனர்ஜிலேருந்து எடுத்து ஈச் ஒவ்வொரு சேட்டலைட்ஸுமே வந்து சிக்னல்ஸ் மூலமா சார்ஜ் பண்ணிக்கணும்.
ம் ம். ஆ
அப்படின்னா எந்த ஒரு வயர் வயர் எதுவுமே இல்லாம, கனெக்ஷன் இல்லாம.
சரி. ஆ ஒயர் கனெக்ஷனே இல்லாம சார்ஜ் எடுக்க அப்போ வந்து அது பிளாஸ்மா ஸ்டேஜ், அது பேர் பிளாஸ்மா ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க.
ம்.
பிளாஸ்மா. ஆ சரி.
ஆ, ஆனா அதே மாதிரி நீங்க முன்னாடி ஏதோ ஒரு இதுல பேசிக்கிட்டு இருந்தப்ப எக்ஸாக்டா எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆ ஆ
நீங்க இது என்ன சொன்னீங்கன்னா, நம்ம நம்ம இன்னொரு கண்டுபிடிப்பு கூட நம்ம கொண்டு வரணும். அதாவது நம்ம எலக்ட்ரிக் வீட்டுல கரண்ட் எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்றோம்ல, ம்.
ஆமா, ஒயரே இல்லாம கொடுக்கலாம்.
அந்த Wireless wireless electricity.
ஆமா, ஒயர்லெஸ். ஆமா ஆமா. ஆமா, கொடுக்கலாம், கொடுக்க முடியும், கொடுக்க முடியும், கொடுக்க முடியும்.
அந்த வீடியோ பார்க்கறப்ப தான் ஓ, எனக்கு இந்த நீங்க பேசுன ஞாபகம் வந்துச்சு. ஸோ பரவாயில்ல.
ஆமா ஆமா.
அதாவது தாட் ப்ராசஸ் வந்து ஒரே
ஏழு மீட்டர் எட்டு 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 மீ ஐயா ஏற்கனவே செக் பண்ணி பார்த்துருக்குறாங்க. லேசரா மாத்திரலாம். அது நமக்கு எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீயா வந்ததுன்னா லேசரை கன்வெர்ட் பண்ணிடலாம். லேசர்ல எலக்ட்ரிசிட்டி கொண்டு போகும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. லேசர் வந்து அஹ், அதாவது எலக்ட்ரிசிட்டியே லேட்ட கொண்டுட்டு போகலாம், நம்ம வந்து கொண்டு போகலாம்னு நிரூபிச்சிருக்கானுங்க. அதாவது இப்போ நூறு மீட்டர் வரைக்கும் நிரூபிச்சிருக்காங்கன்னா, நூறு மீட்டர் வரைக்கும் நிரூபிச்சிருக்காங்க. நாசாலே பண்ணி பார்த்துருக்கானுங்க. அதுக்கப்புறம் லாஸ் ஆகுது.
ம்,
என்ன தெரியுமா லாஸ் ஆகுது? அதாவது நூறு வாட்ஸ் கொடுத்தோம்னா அங்க ரீச் ஆகுறது ஒரு பதினஞ்சு வாட்ஸ் இருபது வாட்ஸ் ரீச் ஆகுது. புரியுதுங்களா? செக்க சோதனை அடிப்படையில் வெற்றி, சோதனை அடிப்படையில் வெற்றி அப்படின்னா எனர்ஜி ஃப்ரீயா இருந்தா எவன வேணா பண்ணலாம் இல்லையா?
ம், ம்,
நமக்கு எனர்ஜி ஃப்ரீயா இருந்ததுன்னா நம்ம தன்மீன்கள் வந்து எனர்ஜி ஃப்ரீயா வரும்.
ம்,
எனர்ஜி ஃப்ரீயா இப்போ சூரியன்ல இருந்து எடுக்கிறது எனர்ஜி ஃப்ரீ, எதை வேணா பண்ணலாம். அதே மாதிரி நாம வந்து இல்ல, அது அடிப்படையே வந்து ஒயரே தேவையில்லை, போட்டானை வச்சே பண்ணலாம். அதை லேசர் லேசர் டெக்னிக்கை பயன்படுத்தி நம்ம வந்து வீட்டு பூரா கொடுக்கலாம்.
ம், ம், ம்.
வீடு பூரா வீடுங்கிற மீறி போனா ஒரு அஞ்சு மீட்டர் ஆறு மீட்டர் தானே, தாராளமா கொடுக்கலாம்.
இல்ல நம்ம
ஆ சொல்லுங்க.
அதான் அதான். அதே மாதிரி வந்து நம்ம ஃபியூச்சர் பத்தி கேட்டுக்கும்போது நிறைய ரோபோட்ஸ் இந்த ஏஐ எல்லாம் வந்ததுனால நிறைய நிறைய எனர்ஜி தேவைப்படும்.
ம்
அதனால வந்து எனர்ஜி லாஸ் தான் நிறைய ஆகும். அதனால வந்து நம்ம எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் பண்ண பார்க்கணுங்கிற மாதிரி கடைசியில் அவனும் அந்த அந்த- அதே மாதிரி தான் பேசியிருப்பார்.
ம்.
எனர்ஜி இருந்தால் தான் சர்வை ஆக முடியும்.
ஆ அங்க வாங்க. அதுக்கு ஒரே வழி தன்மின் கண்ணில் ஆர்கே கோட்னால செஞ்ச மாதிரி நம்மளும் லேப்ல செய்யணுங்க ஐயா. அது செஞ்ச லேப்ல செஞ்சு காமிச்சிட்ட ஒண்ணும் இல்லைங்க. நாம வந்து லேப்ல சும்மா ஒரு ஏடிஎம் கார்டு சைஸ் மட்டும் செஞ்ச முதல்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஏடிஎம் கார்டு சைஸ், அது அவ்வளோதான்.
ம்.
ரெண்டு இன்ச்சு சதுரத்துக்கு ஒன்னே ஒன்று செஞ்சா போதுங்க ஐயா. அதுதான் நம்ம இறுதி.
ஆமா அவரு அவர் நிறைய ஆமா இன்னொரு ஆமா ஆமா நம்ம அந்த அவர் தான் சொல்றாரு, நம்ம கடைசியில் இப்போ எனர்ஜி கிரை எனர்ஜி கிரைசிஸ் தான் வருமா, அங்கதான் வந்து காம்படிஷன் வரும்.
ஒன்னே ஒன்று செஞ்சா போதும்.
ஏன்னா வேலை இப்போ
ஆ வாங்க மாவானு, அங்க வா நீ. ஆ,
ஒவ்வொரு ஏஐ டூலும் இப்போ நம்ம சாட் ஜிபிடியே நம்ம வந்து ரன் பண்றோம்னா இங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் தேவைப்படும் இல்லைங்களா?
ஆமா.
அதை ஹீட் பண்றதுக்கு அவ்வளோ ஹீட் ஜென்ரேட் பண்ணும்ல.
ம் ம்.
ஸோ அதனால டேட்டா சென்டர்லாம் வந்து கடலுக்கு அடியில கொண்டு வைக்கிறது நிறைய நடந்துட்டு இருக்குது. ஸோ
ஆமாமா, குளிர்ச்சிக்கு என்ன பண்றது? தேவையில்ல மின்சாரம் செலவாகுது.
ம்
இதுல வந்து எப்படி பண்ணிடனா, நம்மள என்ன பண்ணோம்னா, இந்த தண்ணியிலிருந்து இப்ப வாட்டர் வந்து இப்ப ரெண்டு மாலிகுல் தானே அடிப்படை. அது ஆவதும் இல்லை அழிவதும் இல்லை, அது சுழற்சியிலே இருக்கும். அதனால வந்து எனர்ஜி கேப்சர் பண்ணிட்டே இருக்கலாம்.
ம் ம், ம்.
அது மட்டும் இல்ல, அஹ் வ- தண்ணி வெளியே வந்து கோடிக்கணக்கான ஆண்டுகளாகவே மாய்ச்சர் வந்து அஹ், இருக்குது. இருபத்தி ரெண்டு டிகிரி பதினெண்டு டிகிரி பாலைவனத்திலே மாய்ச்சர் இருக்கு. ஆஹ் அதுல இருக்கிற தண்ணி அறுவடை பண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா
நீங்க தண்ணி அறுவடை பண்ணி சொட்டு போட்டுட்டே இருக்கும். என்னது? சொட்டு போட்டுட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
ஒரு ஸ்கொயர் அது டெவலப் பண்ணலாம்.
அவர் வந்து
எல்லாமே டெவலப் பண்ணலாம் ஐயா. இந்த நம்ம இந்த செராமிக்கில் மட்டும் செய்யணும் ஐயா.
ம்,
நம்ம அடுத்த லெவல் வந்து செராமிக் தான் நம்ம இலக்கு. அது ஒரு என்ஜினியர் புரிய வைங்க.
சரிங்க, ஓகே ஓகே. நம்ம அதான் சொல்றேன், இந்த எனர்ஜி கிரைசிஸ் தான். ஏன்னா இப்போ நம்ம நம்ம ஆம்பியர் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஆக்சைடு மெத்தடும் சொல்றோம்.
ஆ,
பியாண்ட் ஆக்சைடு மெத்தடு இருக்கான்னு வந்து பார்க்கணும். ஆனா இது வந்து ஆ,
பாருங்க, எனக்கு தெ- எனக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை. ஏன்னா ஒரு பிசிக்ஸ் மாஸ்டரே பண்ணிட்டார். ஒரு ஏற்கனவே ஆஹ், இது சிஎஸ்ஐ விஞ்ஞானி, அவர் பெரிய சயின்டிஸ்ட், அவரே பண்ணிட்டாரு.
ம்,
என்னமோ பண்ண அவரே பண்ணிட்டாரே, பண்ணி காமிச்சு நிரூபிச்சுட்டு போயிட்டு அந்த வீடியோ தான் அனுப்பிச்சு பாருங்க எத்தனை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏன் பண்ணலன்னா, அப்ப இந்தியாவில் இருக்கிற தொழிலதிபர்கள் எடுத்து செய்வாங்கன்னு அவர் எதிர்பார்க்கிறாரு.
ம், ம்,
அது நமக்கு தேவையில்லை. நம்ம வெளிநாட்டவனுக்கு புரிய வச்சு எல்லாத்துக்கும் யாது முறை யாவர மாதிரி கொண்டு வரணும். அவர் வெளி இந்தியாக்காரனுக்கு மட்டும் கொடுக்குற மாதிரி சொல்றாரு. அது ஏன்னா அவரோட கொள்கை அப்படி இருக்குது. அதனாலதான் கண்டுபிடிச்சு இன்னும் வெளி வராம இருக்கு.
ம்,
அது இது அமெரிக்கால இப்ப பேடன்ட் வச்சிருந்தா யாரும் காப்பி அடிக்க முடியாது. அது நாம என்ன பண்ணோம்னா இந்த எயிட் ஆக்சிஜன் போட்டு நம்ம ஒரு பேடன்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டுருவோம்.
ஆமா.
ம், ம்.
அது கண் கண்ணை மூடிட்டு வரும். வெறும் கம்பியிலே வரும்பொழுது மெட்டல் ஆக்சைடு ஏன் வராது? அது ஃபெரைட் வேற சேர்ந்துட்டா இல்லை.
ஆ, கண்டிப்பா வரும்.
ஆமா, வெறும் ஆமா.
ஆமா ஆமா.
அதனால இந்த மெட்டலா நீங்க வந்து லேப் ஒன்று நீங்க சொன்னீங்க பாருங்க, லேப் ஒன்று யூனிவர்சிட்டி லேபு அல்லது பிரைவேட் லேபு. நம்ம ஒரு இன்ஜினியரோட துணையோட அல்லது நீ advanced ceramic science, advanced ceramic lab நமக்கு தேவை. வேற ஒன்றும் இல்லை. Advanced ceramic ceramic advanced material சயின்ஸ்னு ceramic வந்துடும். அட்வான்ஸ்டு மெட்டீரியல் சயின்ஸ்னு போடுங்க, எல்லாமே வந்துடும் அதில். அப்புறம் அதற்கப்புறம் என்ன பண்ணலாம்னா, ஆ
சரிங்க, ஓகே. நம்ம அடுத்த வாரம் லீவ்ல உட்காந்து எழுதி இது எப்படி ஜனவரியில கொடுத்துட்டு நம்ம அடுத்து என்னன்னு பார்ப்போம்.
ம் நீங்க ஸ்வீடன்ல அது கரெக்ட், அதுவும் பண்ணலாம்.
அதே மாதிரி மருத்துவத்துக்கு நம்ம பார்ப்போம் ஐயா.
நீங்க ஸ்வீடன்ல ட்ரை பண்ணுங்க, பிரைவேட் லேப் நிறைய இருக்கும். ஒன்னா யூனிவர்சிட்டி லேப்ல மாணவர்களுக்கு புரிய வச்சு, நீங்க அது யாரோ சொன்னீங்களா அவங்களுக்கு புரிய வச்சு நம்ம யூனிவர்சிட்டி லேப்பை பயன்படுத்தலாம்.
ம், ம்.
இல்லையா பிரைவேட் லேப்பை பயன்படுத்தலாம். நம்ம நோக்கம் வந்து ஒரு
இல்ல, யூனிவர்சிட்டி லேப்லயே செக் பண்ணல. ஏன்னா யூனிவர்சிட்டி லேப்லயே அவங்க கொடுப்போம்.
ஆமா, அவங்களுக்கு அந்த பிலாசபி புரிய வைங்க.
மாணவர் மூலமாவே அனுப்புவோம்.
சரிங்க ஐயா, இப்போ நீங்க முயற்சி பண்ணுங்க, அப்புறம் மறுபடியும் நான் பேசுறேன்.
சரிங்க.
சரியா?
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
அந்த லிங்க் அனுப்பி வைங்க எனக்கு அந்த.